இப்போ நீங்க விஜய் ரஜினி இல்ல விஜய் கூட கமல், விஜய் கூட ajithங்கிற காம்படிஷன் தாண்டி சிவகார்த்திகேயனா ஒரு காம்படிஷனா எப்படி கொண்டு வந்துட முடியும்? அது ஃபெயிலியர் மாடல் ஆயிரும்ல சார்.
ஸோ சிவகார்த்திகேயனை கண்டு விஜய் ரசிகர்கள் பதறாங்க. சீமான Sivakarthikeyan சந்தித்ததின் விளைவு தான் துப்பாக்கியை வந்து விஜய் இந்த படத்துக்குள்ள இது greatest of all time GOAT படத்தில் வந்து கொடுக்குறாரு. அப்போ அச்சம் தானே காரணம். நாங்கள் அதை சொல்லிட்டு இருக்கிறோம். சிவகார்த்திகேயனுக்கு மார்க்கெட் ரேஞ்சுங்கிறது திராவிட ஜீவாங்கிற பையன் ஆர்கானிக்காக இருக்குதுன்னு அரசியலோ ஜாதியோ மதமோ சொல்லாமல் இருக்குதுங்கிறத அவன் தெளிவாக கொண்டு வரான். ஸோ அப்போ ஒரு சேலஞ்சர் தான் சிவகார்த்திகேயன். இப்போ ஜனநாயகம் படத்துக்கு வந்து பராசக்தி படம் பிஸ்னஸில் அறுபது அறுபது சதவீதம் தான் இருக்கும். மிஞ்சி போனால் டூ தேர்ட் இருக்கும். அது படம் அடிபட்டு இது எழும்பிட்டுன்னா சுதா குங்காரா ஷைன் பண்ணிட்டாங்கன்னா, ஸோ சினிமாங்கிறது ஒரு ஹீரோக்களை மட்டும் வச்சு இல்லை, ஹீரோக்கள் ஓப்பனிங்க்கு பெருசு. இப்போ அஞ்சு நாள் ஜனநாயகத்துக்கு நல்ல கூட்டம் வரும். அஞ்சு நாள் வந்து முடியுமே, அது பழைய படமாயிரும். அது பழைய படமாயிரும். இன்னைக்கு அஞ்சு நாள்னா உதயநிதி ஸ்டாலின் தேட்டர் கொடுத்துருவார், எண்ணூறு தேட்டருக்கு மேலே கொடுத்துருவார். ஆறாவது நாள் ஜனநாயகம் பழைய படம் தானே, பராசக்தி தானே பொங்கலுக்கு வர புது படமாக வருது. ஸோ இப்போ ஜனநாயகம் பராசக்தியை விட்டுருங்க. Sivakarthikeyan வெளிப்படையாக சீமானை பார்க்கறது ஒரு பெரிய துணிச்சலான இது. நீங்கள் மறைமுகமாக மைக்க போடுறதை விட வெளிப்படையாக பார்க்கறது பெரிய துணிச்சலான இது. இப்போ Seeman சென்றிக்கா Seeman ரஜினிகாந்தை பார்க்குறாரு, Sivakarthikeyan சீமானை வந்து பார்க்குறாரு. இது விஜய் ரசிகர்களுக்கு பிடிக்கல. அதனால சீமானை விமர்சிக்கும் போது அவன் ஆர்ப்பரிக்கிறான்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.